Protestant புரட்சிக்கு முந்தைய கிறிஸ்தவத்தின் வரலாற்றில் ஏகப்பட்ட தப்பறைகள், விஷமயங்கள் தோன்றியிருக்கின்றன. ஆனால் அவைகளெல்லாம் கத்தோலிக்க சபையால் முறியடிக்கப்பட்டு காணாமல் போயிருச்சு. அப்படி இருக்கும்போது ப்ராட்டஸ்டன்டிசம் மட்டும் தப்பி பொழைச்சு அன்றைய கத்தோலிக்கத்தையே இரண்டு துண்டுகளாக உடைச்சிருக்குதே, அது எப்படி? மற்ற தப்பறைகளால் நெம்பக்கூட முடியாத ஒரு பாறையை ப்ராட்டஸ்டன்டிசத்தால் உடைக்கவே முடிஞ்சிருக்குதே, அது எப்படி? ப்ராட்டஸ்டன்டிசம் என்பது ஏரியனிசம், மார்ஷியனிசம், நாஸ்டிசிசம் போல ஒரு விஷமியம் அல்ல. அதிகார வெறிபிடித்த கத்தோலிக்க சபையிடமிருந்து கிறிஸ்தவத்தை மீட்டு அதன் தவறான போதனைகளை எல்லாம் வெட்டி அகற்றி கிறிஸ்தவத்தை ஆதியிலிருந்து அதன் தூய்மையான வடிவத்திற்கு கொண்டு செல்வதுதான் லூத்தர், கால்வின் போன்றவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதாவது ப்ராட்டஸ்டன்டிசம் என்பது கிறிஸ்தவத்தின் சீர்திருத்தப்பட்ட வடிவம் அப்படிங்கிறதால கத்தோலிக்க சபையின் சீரழிவுகளை கண்டு ஏற்கனவே கொதிச்சு போயிருந்த பெரும்பான்மையான கிறிஸ்தவர்களின் ஆதரவு Protestant தலைவர்களுக்கு கிடைத்து ப்ராட்டஸ்டன்டிசம் தன்னை வெற்றிகரமாக நிலைநிறுத்திக் கொண்டது. இதுதான் ப்ராட்டஸ்டன்டிசம் ஜெயித்தது எப்படி என்கிற கேள்விக்கு ஒரு சராசரி ப்ராட்டஸ்டன்டின் பதிலாக இருக்கும் இல்லையா? ப்ராட்டஸ்டன்டிசத்தின் பிறப்பை குறித்த மிகவும் சிறுபிள்ளைத்தனமான இந்த சித்திரத்துல ஏகப்பட்ட பிழைகள் இருக்கு. முதல்ல, கிறிஸ்தவத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு புதிய விஷமயத்தை நான் உருவாக்கி இருக்கிறேன், எல்லாரும் என்னை பின்பற்றி வாங்க அப்படின்னு எந்த தப்பறைவாதி சொல்லியிருக்கிறான்? ஏரியன்களில் தொடங்கி பெலேஜியன்கள், அல்பிஜென்சியன்கள் வரை எல்லா ஹெரட்டிக்குகளும் ஆதி கிறிஸ்தவத்திற்கு செல்வதாகத்தான் சொல்லிக்கிட்டாங்க. தங்களுடைய நம்பிக்கைகளுக்கு பைபிளைத்தான் ஆதாரமாக காண்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது தாங்கள் மட்டும்தான் பைபிளுக்கு முட்டு கொடுக்கிற ஒரே கூட்டம், தாங்கள் மட்டும்தான் ஆதி கிறிஸ்தவத்தை நோண்டி எடுத்தவங்கன்னு ஒரு Protestant நம்புறான்னா அவன் வரலாறு என்னும் புத்தகத்தின் முதல் பக்கத்தை கூட படிக்காதவன்னு தானே அர்த்தம். ஆகையால ஆதி கிறிஸ்தவத்தின் மீதான மக்களுடைய தாகம்தான், அதாவது சீர்திருத்தத்தின் மீதான மக்களுடைய தாகம்தான் Protestant புரட்சியின் வெற்றிக்கு காரணம் என்பது மிகவும் குழந்தைத்தனமான ஒரு பார்வை. அப்படின்னா ப்ராட்டஸ்டன்டிசம் வேரூன்றியதற்கு வேற என்னதான் காரணம்? அன்றைய காலகட்டத்தின் அரசியல் தான் காரணம். ஒரு சிறு மத சச்சரவை அந்த காலகட்டத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் ஹைஜாக் செய்து ஒரு பெரும் புரட்சியாக மாற்றிவிட்டார்கள். அதை நியாயப்படுத்துவதற்கு கண்டுபிடித்துக் கொள்ளப்பட்ட ஒரு புது மதம் தான் ப்ராட்டஸ்டன்டிசம். சுருக்கமா சொன்னா, தடுக்கி விழுந்த வயசு பசங்க டக்குன்னு தண்டால் எடுக்கிற மாதிரி ஒரு வெற்றிகரமான சமாளிப்பு தான் ப்ராட்டஸ்டன்டிசம். புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமான ஒரு கூற்று தான் இது. ஆனா 16ஆம் நூற்றாண்டின் முதல் 40-50 ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகளை லேசாக எட்டி பார்த்தாலே இதுதான் உண்மை அப்படின்னு விளங்கிரும். 1517ஆம் ஆண்டு மார்ட்டின் லூத்தர் தன்னுடைய பிரபலமான அந்த 95 கூற்றுகளை ஆல்பர்ட் ஆஃப் பிராண்டன்பர்க் என்கிற ஆர்ச் பிஷப்பிற்கு ஒரு கடிதம் மூலமாக அனுப்பி வைப்பதில் தான் பிரச்சனையை ஆரம்பிக்குது. ஆனா இந்த கதையே நீங்க வேற மாதிரி கேட்டிருப்பீங்க. அதிகாரத்திற்கு அஞ்சாத வீரமும் துணிச்சலும் கொண்ட மார்ட்டின் லூத்தர் கத்தோலிக்க சீரழிவுகளை சாடும் தன்னுடைய 95 கூற்றுகளை விட்டன்பர்கில் இருந்த ஆல்சைன் சபையினுடைய கதவில் அறைந்து Protestant இயக்கத்தை தொடங்கி வைத்தார் அப்படின்னு தான் ஒரு கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த உணர்ச்சிகரமான கதை வெறும் கதை தான். பிஷப்பிற்கு அனுப்பிய அந்த கூற்றுகளை லூத்தர் சபை கதவில் அறைந்தார் என்பதற்கு வலுவான ஆதாரம் எதுவும் இல்லை என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. ஒருவேளை உண்மையிலேயே லூத்தர் அந்த கூற்றுகளை சபை கதவில் அறைந்திருந்தாலும் கூட அந்த செயலுக்கு ஒன்றும் அவ்வளோ சீனெல்லாம் கிடையாது. ஏன்னா விவாத கூற்றுகளை சபை கதவுகளில் அறைந்து சக அறிஞர்களை விவாதத்திற்கு அழைப்பது என்பது அன்றைய யூனிவர்சிட்டிகளின் அறிஞர்கள் வாடிக்கையாக செய்து கொண்டிருந்த ஒரு விஷயம்தான் என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. இதை ஜீரணித்துக் கொள்வது என்பது ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா ஒரு விஷயத்தை எந்த ப்ராட்டஸ்டன்ட்டும் மறுக்க போறதில்லை. அது என்னன்னா, லூத்தர் ஆர்ச் பிஷப்பிற்கு கடிதம் அனுப்பியதிலிருந்து வெறும் 30 வருடங்களுக்குள் 20க்கும் மேற்பட்ட ஜெர்மானிய சிற்றரசுகளும் சுவிட்சர்லாந்தின் சில பிரதேசங்களும் இங்கிலாந்து, ஸ்வீடன், டென்மார்க் போன்ற நாடுகளும் Protestant நாடுகளாக ஆகியிருந்தன. அதாவது ஏறக்குறைய அன்றைய கத்தோலிக்க உலகின் பாதி வெறும் 30 வருடங்களுக்குள் ப்ராட்டஸ்டண்டாக ஆகியிருந்தது. கிட்டத்தட்ட இஸ்லாம் பரவிய அதே வேகம். ஆனா இவ்வளவு பெரிய அதிசயம் எப்படி நடந்துச்சு? Protestant தலைவர்களின் தீவிரமான பிரச்சாரத்தாலா அல்லது ப்ராட்டஸ்டன்டிசத்திற்கு தெய்வீக அங்கீகாரம் இருந்ததாலா? அதுதான் இல்லை. மார்ட்டின் லூத்தர் கலகத்தையை பற்ற வைத்து விட்டு திரும்பி பார்க்கறதுக்கு முன்னாடியே, அதாவது பிஷப்பிற்கு அவர் கடிதம் அனுப்பிய ஒரு சில மாதங்களிலேயே 20 ஜெர்மானிய சிற்றரசர்கள் ஒருவர் பின் ஒருவராக லூத்தருக்கு ஆதரவாகவும் கத்தோலிக்கத்தின் பக்கம் நின்ற பேரரசருக்கே எதிராகவும் அணிதிரண்டார்கள். அடுத்த ஒரு சில வருடங்களில் ஸ்வீடன் நாட்டு அரசன் கஸ்டாவ் வாசா ஒரே நாளில் தனது மொத்த தேசத்தையும் Protestant தேசமாக ஆக்கினான். அதற்கடுத்த ஒரு சில வருடங்களிலேயே இங்கிலாந்து அரசன் 8ஆம் ஹென்றி கத்தோலிக்க சபையை எதிர்த்து ஒரே நாளில் மொத்த இங்கிலாந்தையும் Protestant நாடாக ஆக்கினான். ஆனா இவ்வளவு அரசியல்வாதிகள் ஒரு மத சச்சரவில் இவ்வளவு மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதே Protestant புரட்சியின் வெற்றிக்கான உண்மையான காரணம் சீர்திருத்தம் தானா என்கிற சந்தேகத்தை உண்டாக்குதா இல்லையா? இந்த புரட்சியின் விளைவுகளை கொஞ்சம் உத்து பார்த்தா இதன் வெற்றிக்கு எது வேண்டுமானாலும் காரணமா இருக்கலாம். ஆனா கண்டிப்பா சீர்திருத்தம் ஒரு பெரிய காரணமா இருந்திருக்கவே முடியாதுன்னு உங்களுக்கே விளங்கிரும். அப்படி என்னங்க பெரிய விளைவுன்னு கேக்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க. லூத்தரின் கடிதம் அனுப்பப்பட்டதிலிருந்து வெறும் 40 வருடங்களுக்குள் இங்கிலாந்தில் மட்டும் 645 மடங்களும் 90 கல்லூரிகளும் 110 மருத்துவ விடுதிகளும் 2300க்கும் மேலான ஜப வீடுகளும் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் இங்கிலாந்தின் அரசனாலும் ஜமீன்தார்களாலும் கத்தோலிக்க சபையிடமிருந்து அபகரிக்கப்பட்டன. ஜெர்மனியிலும் ஸ்வீடனிலும் டென்மார்க்கிலும் கூட இதே போல நூற்றுக்கணக்கான தேவாலயங்களும் மடங்களும் கல்லூரிகளும் மருத்துவ விடுதிகளும் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் அந்தந்த பகுதிகளை ஆண்ட அரசர்களுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்திருந்தன. தேவாலயத்தின் சுவர்களையும் சிலைகளையும் பலிபீடங்களையும் அலங்கரித்த பல நூறு கோடி ரூபாய்கள் மதிப்புள்ள தங்கம், வெள்ளி, வைர வைடூரியங்கள் இந்த அரச குடும்பங்களின் சொந்த கஜானாவிற்கு இடம் மாறி இருந்தன. புராட்டஸ்டன்டிசத்தை ஏற்ற பின்பு இந்த ராஜாக்களில் சிலருடைய சொத்து மதிப்பே கற்பனை செய்ய முடியாத வேகத்தில் உயர்ந்திருந்தது. அத்தனையும் கத்தோலிக்க சபையின் செல்வங்களை கொள்ளையடித்து சம்பாதித்தது. புராட்டஸ்டன்டிசத்திற்கு மாறினா இப்படி ஒரு பிரம்மாண்டமான புதையல் காத்துட்டு இருக்குன்னு சொன்னா எந்த ராஜாவுக்கு தான் நாக்கில் எச்சில் ஊறாது? இதுதான் யூரோப்பிய ராஜாக்கள் ஒருவர் பின் ஒருவராக தங்கள் தேசங்களை Protestant தேசங்களாக ஆக்கியதற்கு முதன்மையான காரணம். நீ கத்தோலிக்கன்ல, அதனால இப்படித்தான் கதை கட்டுவ அப்படின்னு சிலருக்கு கொதிக்கலாம்.
ஆனா நாத்திக வரலாற்று அறிஞராகிய will Durant என்ன சொல்றாருன்னு நீங்களே பாருங்க. கத்தோலிக்க சபையின் எதிர்ப்பையும் புனித ரோம பேரரசின் எதிர்ப்பையும் மீறி ப்ராட்டஸ்டன்டிசம் எப்படித்தான் முளைத்து வளர்ந்தது? பக்தியோ வேதபாட வகுப்புகளோ சீர்திருத்தங்களோ லூத்தரின் துணிச்சலோ அதற்கு போதுமான காரணம் அல்ல. ஏனென்றால் இவைகளையெல்லாம் எளிதாக ஒடுக்கிவிடலாம். பொருளாதார லாபங்கள் தான் ப்ராட்டஸ்டன்டிசத்தின் வெற்றிக்கு காரணமாக இருக்க முடியும். ப்ராட்டஸ்டன்டிசம் ஒரு லாபகரமான பிசினஸ் என்று புனித ரோம பேரரசுக்கு உட்பட்ட சிற்றரசுகள் பார்த்தன. இறையியலில் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டால் போதும், கத்தோலிக்க சபைக்கு வரியாக கட்டும் பெரும் தொகையை தங்களுடைய சொந்த பாக்கெட்டிலேயே போட்டுக்கொள்ளலாம் என்பது மட்டுமல்லாமல் சபையின் கணக்கிலடங்காத சொத்துக்களையும் செல்வத்தையும் அப்படியே அள்ளி கொண்டு விடலாம் என்று ஜெர்மானிய ஜமீன்தார்கள் பார்த்தார்கள் என்று will Durant சொல்றார். சுருக்கமா சொன்னா யூரோப்பிய அரசர்களின் பேராசைதான் Protestant புரட்சியின் வெற்றிக்கு காரணம் என்று 70 வருடங்களுக்கு முன்பாகவே will Durant சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நிறைய வரலாற்று அறிஞர்கள் இதே காரணத்தை கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம வழிமொழிகிறாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இங்கிலாந்து Protestant தேசமாக ஆனதற்கு இதை விடவும் மட்டமான ஒரு காரணமும் இருக்கு. அது என்ன தெரியுமா? இங்கிலாந்து அரசன் 8ஆம் ஹென்ரிக்கு தனது மனைவியினுடைய செக்ரட்டரியாக இருந்த ஆன் போலின் என்கிற ஒரு பெண் மீது ஆசை. அவளை மணப்பதற்கு தடையாக இருந்த தனது மனைவி கேத்தரினோடு தனக்கு நடந்த திருமணமே செல்லாது என்று அறிவிக்க சொல்லி, அதாவது விவாகரத்து கேட்டு 8ஆம் ஹென்றி போப்புக்கு ஒரு கடிதம் அனுப்பினான். ஆனா அது அநியாயம், அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று சொல்லி போப் மறுத்துட்டாரு. ஆனா 8ஆம் ஹென்றி விடுறதா இல்லை. மீண்டும் விவாகரத்து கேட்டு போப்புக்கு இன்னொரு கடிதம் அனுப்பினான். ஆனா இந்த முறை விவாகரத்து கொடுக்கலைன்னா இங்கிலாந்தை Protestant நாடாக ஆக்கிவிடுவேன் என்று மறைமுகமாக மிரட்டி இருந்தான். ஆனா போப் அதற்கும் மசியல. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நீங்களே யோசிச்சிருப்பீங்க. இங்கிலாந்து தேசத்தில் இருக்கும் கத்தோலிக்க சபைகளுக்கு இனிமேல் நான் தான் தலைமை, இதை ஏற்றுக்கொள்ளாத பாதிரிமார்கள் தலைவர்கள் திருத்தப்படுவார்கள் என்று மிரட்டி 1534ஆம் வருஷம் 8ஆம் ஹென்றி மொத்த இங்கிலாந்தையும் ஒரே நாளில் Protestant நாடாக ஆக்கினான். அதன் பிறகு சீர்திருத்தம் என்கிற பெயரில் ராஜாவும் ஜமீன்தார்களும் சபையின் சொத்துக்களை கொள்ளடிச்சாங்க. சபையின் சொத்துக்களையும் கட்டிடங்களையும் விற்று நல்லா காசு பார்த்தாங்க. 8ஆம் ஹென்றி இறந்து அவனது மகள் மேரி டியூடார் அரசியாகி இங்கிலாந்தை மீண்டும் கத்தோலிக்க சபையோடு இணைக்க விரும்பிய போது இங்கிலாந்து ஜமீன்தார்கள் வைத்த நிபந்தனைகளில் முதன்மையானது அவர்கள் கொள்ளையடித்த கத்தோலிக்க சபையின் எந்த சொத்துக்களும் திரும்ப தரப்பட மாட்டாது என்பதுதான். இதுதான் இங்கிலாந்து Protestant தேசமாகி சீர்திருத்தம் ஜெயித்த லட்சணம். இந்த தேசங்கள் Protestant தேசங்களாக ஆனதற்கு சீர்திருத்தம் காரணமல்ல என்பது கத்தோலிக்கர்கள் மற்றும் நாத்திகர்களின் குற்றச்சாட்டு அல்ல. அன்றைய Protestant தலைவர்களே அப்படித்தான் பார்த்தாங்க. இந்த ஜமீன்தார்களுக்கு மதத்தை குறித்து எந்த அக்கறையும் கிடையாது. தங்களுடைய சீமைகளை கத்தோலிக்க ஆயர்களின் குறுக்கீடே இல்லாமல் தனிக்காட்டு ராஜாவாக ஆள வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒரே கவலை. வேதத்தின் போர்வையில் சபைகளை கொள்ளையடிப்பதுதான் இந்த ஜமீன்தார்களின் நோக்கமாகவே இருக்கிறது என்று லூத்தரின் கூட்டாளியும் Protestant தலைவர்களில் ஒருவருமாகிய பிலிப் மெலாங்தனே புலம்பியிருக்கிறார். ஒரு சமயம் ஜமீன்தார்கள் கொள்ளையடிப்பதை ஆதரிப்பது, மற்றொரு சமயம் அதை எதிர்ப்பது என்று வழக்கம் போல மார்ட்டின் லூத்தர் முன்னுக்கு பின் முரணாக பல்ட்டி அடித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். இப்படி எத்தனை விஷயங்களில் லூத்தர் பல்ட்டி அடித்திருக்கிறார் என்பது ஒரு சராசரி ப்ராட்டஸ்டன்ட்டுக்கு தெரியவே தெரியாதுங்கிறது தான் இதுல கொடுமை. நாம் பார்த்த இந்த சுருக்கமான வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னா, யூரோப்பிய அரசர்களின் அதிகார வெறி, பேராசை, இங்கிலாந்து மன்னன் 8ஆம் ஹென்ரியின் பெண்ணாசை போன்றவைகளின் ஒத்துழைப்பு மட்டும் இல்லைன்னா லூத்தர் தொடங்கி வைத்த இந்த புரட்சி எழுந்து நடந்திருக்குமா என்பதே சந்தேகம்தான். ஏரியஸ், மார்ஷியன், பெலேஜியஸ் போல லூத்தரையும் கால்வனையும் கூட இன்று உலகம் தப்பறைவாதிகளாக, கள்ளப்போதர்களாகத்தான் பார்த்திருக்கும். ஏன்னா சீர்திருத்தத்தை குறித்து பெரும்பாலும் அறிஞர்கள் அதிகார பீடங்கள் வட்டத்தில் மட்டும்தான் மோதலும் புரிதலும் இருந்தது. பெரும்பான்மையான கிறிஸ்தவ பொதுஜனங்கள் 4-5 தலைமுறைகள் வரை அறிஞர்களும் அதிகார பீடங்களும் ஈடுபடும் இந்த சச்சரவுகள் எல்லாம் அடங்கி ஒரு நாள் சபை பழைய நிலைமைக்கு திரும்பி வந்துவிடும் என்றுதான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவங்களுக்கு பிடிபடுறதுக்கு முன்னாடியே யூரோப் கத்தோலிக்க கலாச்சாரம், Protestant கலாச்சாரம் என்று இரண்டு தனிப்பட்ட வாழ்க்கை முறைகளாக நிரந்தரமாக பிரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன நடக்கும்? நிறைய அரேஞ்சு மேரேஜஸ்ல தனக்கு கிடைச்ச புருஷனையே பிடிச்ச புருஷனா மனைவிகள் நினைச்சுக்கிற மாதிரி 3ஆம் 4ஆம் தலைமுறை ப்ராட்டஸ்டன்ட்டுகள் தங்களுக்கு நிகழ்ந்த protestantism என்கிற ஒரு விபத்திற்கு சீர்திருத்தம் என்று பெயர் சூட்டி தங்களை தாங்களே ஏமாத்திக்கிட்டாங்க. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்கிற ஒரு கப்பலில் ஏறி இந்த பொய் உலகத்தையே சுத்தி வந்துருச்சு. protestantism என்பது சீர்திருத்தம் அல்ல அப்படின்னு தான் சொல்றேனே தவிர அன்றைய கத்தோலிக்க சபைக்கு சீர்திருத்தமே தேவைப்படலை அப்படின்னு நான் சொல்லலை. அன்றைய கத்தோலிக்க சபையில் மூட நம்பிக்கைகளோ ஊழல்களோ ஒழுக்கக்கேடுகளோ அதிகார துஷ்பிரயோகங்களோ இல்லை என்பதல்ல என் வாதம். அந்த கரைகளையெல்லாம் கழுவி கத்தோலிக்க சபையை சுத்திகரிக்க வேண்டும் என்று கத்தோலிக்க தலைவர்கள் பலர் ஏற்கனவே போராடிட்டு தான் இருந்தாங்க. அவ்வளவு ஏன், அறிஞர் எராஸ்மஸ் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிற அதே விஷயங்களை தான் நான் உரத்த குரலில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு மார்ட்டின் லூத்தரே ஆரம்ப காலங்களில் சொல்லியிருக்கிறார். லூத்தரின் நோக்கம் சீர்திருத்தமாக மட்டும் இருந்த வரைக்கும் அவரை ஆதரித்துக் கொண்டிருந்த பல கத்தோலிக்க தலைவர்களில் அறிஞர் எராஸ்மஸும் ஒருவர். ஆனா நடந்தது சீர்திருத்தம் அல்ல. ஏற்கனவே இருந்தது போல மூட நம்பிக்கைகளும் ஊழல்களும் ஒழுக்கக்கேடுகளும் அதிகார துஷ்பிரயோகங்களும் நிறைந்த protestantism என்கிற ஒரு எதிர் மதம் தான் பிறந்தது. லூத்தரின் தொடக்கம் மட்டும்தான் சீர்திருத்தத்தை நோக்கமாக கொண்டது. அதாவது திருமானியங்களை சந்தை சரக்கு போல விற்பனை செய்வதன் மூலம் சபையினுடைய போதனைகளை திருமானிய போதகர்கள் திரித்து மக்கள் மத்தியில் தவறான நம்பிக்கைகளை விதைக்கிறார்கள். ஆகையால் மக்களுக்கு சபை மீதும் போப் மீதும் இருக்கிற மரியாதையை இது சிதைக்கிறது அப்படின்னு தான் லூத்தர் ஆரம்பிக்கிறார். ஆனால் லூத்தரை வைத்து ஜெர்மானிய ஜமீன்தார்கள் தங்களுடைய அரசியல் சதுரங்கத்தை ஆட ஆரம்பித்தவுடன் லூத்தர் சிக்கிக் கொள்கிறார். ஏற்கனவே கத்தோலிக்க சபையோடு சக்களித்து சண்டை போட்டுக் கொண்டிருந்த, இப்பொழுது எந்த சமரசத்திற்கும் தயாராக இல்லாத அதிகாரம் படைத்த ஜெர்மானிய ஜமீன்தார்களின் பாதுகாப்பில் இருந்ததால் லூத்தரின் நாக்கு கொஞ்சம் தாராளமாகவே நீள்கிறது. ஒரு கட்டத்தில் போப்பின் அதிகாரத்தையே புறக்கணிக்கிறார். அதற்கு நியாயம் கற்பிக்க வேண்டி புதிய உபதேசங்களை கண்டுபிடித்துக் கொள்கிறார். கிறிஸ்தவர்களை ஆளும் தகுதியும் உரிமையும் பைபிள் ஒன்றுக்குத்தான் இருக்கிறது என்கிறார்.
பைபிள் இதைத்தான் சொல்கிறது என்று சொல்லும் உரிமை போப்புக்கு மட்டுமல்ல, தனக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கூட இருக்கிறது என்கிறார். அதாவது சீர்திருத்தம் என்று ஆரம்பித்தவர் ஒரு அரசியல் சுழலுக்குள் சிக்கி கட்டுப்பாட்டை இழந்து கத்தோலிக்க சபைக்கு எதிராக ஒரு எதிர்ச்சபையை, protestantism என்கிற ஒரு புது மதத்தை உருவாக்குவதில் சென்று முடிக்கிறார். அதுதான் ஆதியில் இருந்த உண்மையான கிறிஸ்தவம் என்று லூத்தரின் கூட்டாளிகள் அனைவரும் சாதிக்கிறாங்க. இதுல காமெடி என்னன்னா, எதை வைத்து இதுதான் ஆதி கிறிஸ்தவம் என்று இவர்கள் சொன்னார்களோ அப்படி ஒன்று ஆதி கிறிஸ்தவர்களிடம் இருந்ததே இல்லை. அதாவது ஒரு பக்கம் எது கிறிஸ்தவம் என்பதை வரையறுக்கும் உரிமை பைபிள் ஒன்றுக்குத்தான் இருக்கிறது என்று லூத்தரும் அவரது கூட்டாளிகளும் சொல்லிக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் முதல் 3 நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் நம்பிய விஷயங்களை மட்டுமே நாங்களும் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனா எது கிறிஸ்தவம் என்பதை வரையறுக்கும் உரிமை பைபிள் ஒன்றுக்குத்தான் இருக்கிறது என்று முதல் 3 நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் யாருமே நம்பியதில்லை. அது கிறிஸ்தவம் பிறந்து சுமார் 1500 ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நூதனமான உபதேசம். எது கிறிஸ்தவம் என்பதை வரையறுக்கும் உரிமை அப்போஸ்தலர்களிடமிருந்து வழி வழியாக வந்த சபை தலைவர்களுக்குத்தான் இருக்கிறது என்றுதான் ஆதி கிறிஸ்தவர்கள் நம்பினாங்க. ஒரு தப்பறைவாதி யோவானின் நற்செய்தியில் இப்படி எழுதியிருக்கிறது, பர்னபாசின் நிருபத்தில் அப்படி எழுதியிருக்கிறது என்று சொன்னா அப்போஸ்தலர்களிடமிருந்து வழி வழியாக வந்த ஆயர்களோ தந்தையர்களோ அப்படி சொல்லியிருக்காங்களா என்பதுதான் ஆதி கிறிஸ்தவர்களின் கேள்வியாக இருந்திருக்கிறது. ஒருவேளை அப்போஸ்தலர்கள் தங்கள் போதனைகளை எழுதியிருக்கவில்லை என்றால் நமது கேள்விகளுக்கான பதில்களை எங்கு தேடுவோம்? அப்போஸ்தலர்களால் நிறுவப்பட்டு வழி வழியாக அவர்களுடைய போதனைகளை பாதுகாத்து கொண்டு வருகிற தொன்மையான சபைகளிடம்தானே விசாரிப்போம். அப்படிப்பட்ட சபைகளின் ஆதரவு நமது உபதேசங்களுக்கு இருப்பதால் பைபிளும் நமது உபதேசங்களைத்தான் போதிக்கும் என்று தைரியம் கொண்டு இந்த தப்பறைவாதிகளுக்கு பைபிளிலிருந்தும் நான் பதில் சொல்கிறேன் என்று புனித ஐரனியஸ் கிபி 170களில் எழுதுறார். அவர் மட்டுமல்ல, எல்லா ஆதி தந்தையர்களுமே அப்படித்தான் எழுதுறாங்க. அப்போஸ்தலர்கள் நிறுவிய சபைகள் போதிக்கும் உண்மைக்கு எதிரான போதனை போல ஒரு வாடை வீசினாலே அவைகளை கள்ளப்போதகம் என்று தீர்மானித்து விட வேண்டும் என்று தெர்டுல்லியன் கிபி 190களில் எழுதுறார். இன்னும் ஒருபடி மேல போய் பைபிள் வசனங்களை குறித்து மோதிக்கொள்வதில் தலைவலியையும் வயிற்று வலியையும் வாங்கிக்கிறத தவிர வேற எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு கூட சொல்றார். அதனாலதான் இப்படிப்பட்ட கேள்விகள் எழும்போதெல்லாம் இந்த சபை தலைவர்கள் ஒன்று கூடி கவுன்சில்களை நடத்தி எது உண்மையான கிறிஸ்தவம் என்று வரையறுத்து கொண்டார்கள். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஆதி கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு உபதேசத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்றால் அது ஸ்கிரிப்சரலானது என்று சொல்லுவதில் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, அது அப்பஸ்டாலிக்கலா என்று காண்பித்தாக வேண்டும் என்று அர்த்தம். ஏன்னா பைபிளை ஸ்கிரிப்சர் என்று ஏற்றுக்கொள்வதே அது அப்பஸ்டாலிக்கல் என்பதால் தானே, அதாவது அப்போஸ்தலர்களிடமிருந்து வந்தது என்பதால் தானே அவைகளை நாம் இறைவார்த்தை என்று ஏற்றுக்கொள்கிறோம். அப்படின்னா எந்த ஒரு உபதேசமும் ஸ்கிரிப்சரலா என்று பார்ப்பதை காட்டிலும் அப்பஸ்டாலிக்கலா என்று பார்ப்பது தானே அறிவுள்ளவன் செய்யற வேலை.
அதைத்தான் ஆதி கிறிஸ்தவர்களும் செய்தாங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் இது அப்பஸ்டாலிக்கலா என்று பார்த்த ஆதி கிறிஸ்தவர்களுக்கு முற்றிலும் எதிரான ஒரு அளவுகோலை கையில் எடுத்த ஒரு புதிய அஸ்திபாரத்தை போட்டுக்கொண்ட ப்ராட்டஸ்டன்ட்டுகளின் மதம் ஒரு புதிய மதமா இல்லை ஆதி கிறிஸ்தவமா? ஒரு வீட்டில் கூரை ஒழுகுது, சுவர் விரிசல் விழுந்திருக்கு, உத்தரம் உளுத்து போயிருக்குன்னு சொன்னா அவைகளையெல்லாம் சரி பண்ணுவது தான் சீர்திருத்தம். வீட்டுக்கு எதிர புதுசா ஒரு அஸ்திபாரத்தை போட்டு சுவர் எழுப்பி கூரையை போட்டா அதுக்கு பேர் சீர்திருத்தம் அல்ல, புது வீடு கட்டுறது. அதுபோல ஒரு விஷயம் அப்பஸ்டாலிக்கலா என்று பார்க்கிற அஸ்திபாரத்தையே புறக்கணித்து விட்டு அது ஸ்கிரிப்சரலா என்று பார்க்கிற ஒரு நூதன அஸ்திபாரத்தின் மீது கட்டப்பட்ட protestantism என்பது புதிதான உருவான ஒரு எதிர்மதம் தான். தோற்றத்தில் கொஞ்சம் கிறிஸ்தவம் போலவே இருக்கிறது என்பதற்காக ப்ராட்டஸ்டன்டிசத்தை கிறிஸ்தவத்தின் சீர்திருத்தம் என்று சொல்லுவது பகுத்தறிவு பூர்வமாக சிந்திப்பதையே தேவனுக்கு விரோதமான பகை என்று பார்க்கிற ப்ராட்டஸ்டன்ட்டுகளும் கிறிஸ்தவத்தின் மீது எந்த அக்கறையும் இல்லாத நாத்திகர்களும் வெளியாட்களும் மட்டுமே நம்ப முடிகிற ஒரு மடத்தனம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னுடைய iraiyaatruppadai சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. Thank you.